சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் முதலில் அதிகாலையில் நம்மை எழுப்பி விடுவது எந்த தெய்வம், எந்த தெய்வம் வந்து நம்மை எழுப்பும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நாம தூங்கும் பொழுது சவமாக கிடப்போம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஏன்னா நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்ட விஷயம்தான். நாம இறந்த ஒரு உடம்பு தான். அதிகாலை நாம எழுந்திருக்கும் போது நமக்கே ஒரு சுரத்து இல்லாம, நாம ஸ்ட்ரென்த் இல்லாம இருப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு அந்த ஆக்டிவேஷன் எல்லாம் ஆகி நல்லா நம்ம ஒரு தெம்பாக வந்து விடுவோம் அப்படின்னு நம்மை நாமே உணர முடியும் இந்த நிலையை. இப்படி இருக்கும் பொழுது நம்மை அதிகாலையில் நாம் அலாரம் வச்சு எழுந்திருக்கிறது, அது அந்த விஷயங்கள்லாம் போக மேலாக ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்மை தினம் தினம் எழுப்பி விடுறதுக்குன்னு ஒரு தெய்வம் வரும். அந்த தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவனே ஆவார். ஏன் சிவன் மட்டும் வருவார்? அவருக்கு டெய்லி எல்லோரையும் எழுப்பி விடுறது அவர் வேலையாக இருக்குமா அப்படின்னு கேட்டா அசரீரி. அவருடைய ஒளிகள் மூலமாக அவர் எழுப்பி விடுவார் அனைவரையும். ஏன்னா சவமாக இருக்கும் மனிதனை சிவனே வந்து எழுப்பினால்தான் அந்த சவம் அப்படிங்கிற விஷயம் எழும்பி போகும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய உண்மை. அதனால அதிகாலை எழுந்தவுடன் நீங்க சிவபெருமானை நினைத்து அடுத்து அடுத்து நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் வெவ்வேறு தேவதைகளும் வெவ்வேறு கிரகங்களும் அன்னன்னைக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே நடக்க ஆரம்பித்தாலும் முதல் முதல்ல நம்ம எழுப்பி விடும் கடவுள் யாரு அப்படின்னா சிவபெருமான் ஆவார். இந்த விஷயத்தை நாம மனதில் நினைத்து கொண்டு பூமியில் நாம் கால்களை ஊனும் முன்பு, அதாவது நம்ம கால் பதித்து நடக்கிறதுக்கு முந்தி அந்த சிவ கடவுளை, சிவநாமத்தை நாம் ஒரு மூன்று முறை அல்லது ஐந்து முறை ஜெபித்து விட்டு இந்த நாள் நன்றாக இருக்க வேண்டும், சிவனே உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு அவருக்கு கோடி கோடி நன்றியை தெரிவித்து விட்டு நீங்கள் எழுந்தீர்கள் என்றால் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சுபமாக இருக்கும், சுகமாக இருக்கும். படிப்படியாக வாழ்க்கையில நீங்க பெரிய லெவலுக்கு வர ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ஒரு உண்மை விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. நாம இந்த உடம்பை எழுப்பி விடுறதே நம்மளை கடவுள் தான் வந்து எழுப்புறாரு அப்படின்னா கடவுளுடைய ஆதாரங்கள் இல்லாம, கடவுளுடைய சிந்தனைகள் இல்லாம நம்மால் செயல்பட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்முடைய செயலாக்கங்கள் நமக்கு விரைவாகவும் வேகமாகவும் உயரமாகவும் செயல்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் இதுல நாம பார்த்தோம். இப்போ நம்ம எழுப்பி விடுற கடவுள் யாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப நம்ம எழுந்திருக்க ரெடியா இருக்கணும். எழுந்திருக்கும் போதே சிவநாமத்தை கூறிக்கொண்டு எழுந்திருக்க வேண்டும். எழுப்பும் கடவுள், அதாவது முதன் முதல்ல பிள்ளையார் சொல்லி போடுவது அவராக தான் இருப்பார் அப்படிங்கும் போது நாம் அவருக்கு நன்றி சொல்ல மறக்க கூடாது, அவர் திருநாமத்தை சொல்ல மறக்க கூடாது. இது அனைத்து மதங்களுக்கும் சாத்தியமா அப்படின்னு கேட்டா அவங்க அவங்க மத சார்பாக அவங்க அவங்க கடவுளை அவங்க அவங்க நினைத்து கொள்ளலாம். அதனால பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கும் அவரவர் எண்ணங்களுக்கேற்ப அவரவர் தெய்வத்தை நினைத்து கொள்ளலாம். இதனால் தவறேதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு யார் எழுப்பி விடுவாங்க, அந்த தெய்வத்துக்கு எவ்வளவு நன்றி கூறினாலும் போதாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.